தமிழக வெற்றி கழக கட்சி இஸ்லாமியர்களுடைய ஆதரவு இருக்கு என்று காட்டிக்கொள்வதற்காக எப்படி ஒரு நிகழ்வை வெட்டி ஒட்டி இஸ்லாமியர்கள்லாம் தங்கள் கட்சியில வந்து இணையறாங்க என்று பொய் செய்தியை பரப்புறாங்க என்று அந்த நிகழ்வையும் தோலுறுத்தி காட்டுள்ளார். அது மட்டும் இல்ல, இஸ்லாமியர்கள் விஜயை வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க, ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்பதற்கான அந்த காரணங்களையும் சொல்லியிருக்காரு. அதாவது துப்பாக்கி படத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர் வந்து செயல்பட்டது, அதை இனிமே அந்த மாதிரி செய்ய நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பீஸ்ட் படத்துல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காட்டியது, மற்றும் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் தாக்கப்படும் போது எந்த ஒரு அவங்களுக்காக கண்டன குரல்கள் எழுப்பவே இல்லை, நாங்கள் எப்படி நம்புவோம் என்று சொல்லி அந்த இஸ்லாமிய சகோதரர் ரொம்ப அழகா விளக்குறாரு. நீங்களே கேட்டு பாருங்க.
அட பாவிங்களா, தயவு செஞ்சு அந்த சினிமா மனநிலையில இருந்து வெளியில வாங்கடா. யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்கடா முத.
அப்போ இதெல்லாம் பொய் செய்தி சொல்ல வரியா?
இது பொய்யெல்லாம் கிடையாது, பொட்டலம் கட்டின ஒரு பொய். அதாவது இந்த போட்டோ எனக்குமே வந்துச்சு. அந்த போட்டோ ரிவர்ஸ் சர்ச் பண்ணி அந்த போட்டோ நம்ம ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்ததுல அது ஃபர்ஸ்ட் இங்க நடந்த சம்பவமே கிடையாது. இந்த சம்பவம் நடந்தது கர்நாடகாவுல. கர்நாடகாவுல இருக்கக்கூடிய ரக்ஷனா வேதிகான்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கர்நாடக மக்களுக்காகவும் கன்னட மொழிக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்போட தலைவர் நாராயண கவுடா அவர் என்ன செஞ்சாரு, பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு மதரசா, சபீலுர் ரஷாதுன்னு ஒரு புகழ்பெற்ற மதரசா இருக்கு, அந்த மதரசாவுக்கு போனாரு. அதனாலதான் அந்த போட்டோலயே பாரு, பின்னாடி அரபு வாசகத்துல எழுதியிருக்கும் சபீலுர் ரஷாதுன்னு அந்த மதரசாவோட பேருமே அந்த போட்டோல இருக்கு. அந்த மதரசாவுக்கு போய் அங்க ஒரு மூத்த ஆசிரியரா இருக்கக்கூடிய அமீர் ஷரியத் சையது ஜகீர் அகமது ரஷாதி அவங்கள போய் சந்திச்சு, இது மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து உருது மொழியை விட கன்னட மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்ம எல்லாம் மதத்தால வேறுபட்டிருந்தாலும் கன்னட மொழிக்காக நம்ம எல்லாம் ஒன்று சேரணும், உங்களுக்காக நான் எல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரு மாநாடு கூட நடத்தலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த மதரசாவுக்கு பெங்களூருக்கு போய் சந்திச்சு இந்த விஷயத்தெல்லாம் பேசினாரு. நான் இதெல்லாம் பேசணும்னு சொல்லி அவரே தன்னோட பேஸ்புக் பேஜ்லயுமே இதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இது எது ஏன்னு தெரியாம யார் என்ன சொன்னாலும் நம்பிட்டு அலையறீங்க. இப்படிதான் உங்களை வச்சு ஒரு பொய் செய்தியை பரப்புனாங்க. கூட்டத்துல கரூர்ல வந்து கழுத்து நெரிச்சு சாவடிச்சிட்டாங்க, ஸ்ப்ரே அடிச்சு சாவடிச்சாங்க, ஆம்புலன்ஸ்ல கூட்டு போய் ஊசி போட்டு சாவடிச்சாங்கன்னு சொல்லி உங்களோட அறியாமையை பயன்படுத்தி இங்க பாஜக மாதிரியான பல பேர் உங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அது எதையும் தெரியாம இஷ்டத்துக்கு கண்டதை பரப்பிட்டு இருக்கீங்க.